ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு முடித்த மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குதல் மற்றும் மாநில அளவிலே தரப்பட்டியலில் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்குதல், இந்த நிகழ்வுகள் எல்லாம் இப்பொழுது இங்கே தொடங்க இருக்கிறது. மிக நம் கல்லூரியிலே நடக்கின்ற ஒவ்வொரு விழாக்களும் எப்பொழுதுமே சிறப்பான விழா. அதிலும் இந்த விழா மாணவர்களுடைய பெற்றோர்களே சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிற அருமையான விழாவாக இந்த விழா நடக்கிறது. விழாவின் முதல் நிகழ்ச்சியாக நம் உயிரினும் மேலான நம்முடைய மொழியாம் தமிழ் மொழியின் தமிழ்தாய் வாழ்த்தும், அதற்கடுத்து நம் கல்லூரியினுடைய கடவுள் வாழ்த்து பாடலான நமக்கெல்லாம் வாழ்க்கையில் மலர்ச்சியும் வளர்ச்சியும் தேவை என்று நம்மை கருவாக உருவாக்கிய இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற மலர்ச்சி பாடலும் ஆக இரண்டு பாடல்கள் இங்கே தமிழ்தாய் வாழ்த்தும் கடவுள் வாழ்த்தும் இசைக்கப்படும். அனைவரும் அமைதியாக எழுந்து நிற்கவும். பணி நியமனம் ஆணை பெறுகின்ற மாணவர்களுடைய வாழ்க்கையும் மேல்நோக்கியே பிரகாசிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இன்றைக்கு கல்லூரியினுடைய தலைவர் வெங்கடாஜலபதி அவர்கள், சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள நாச்சிப்பட்டு கூட்டுறவு சங்கத்தினுடைய செயலாளர் அவர்கள் இருக்கிறார்கள்.
Good morning, everybody. திடீர்னு மைக் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு இவெண்ட்ல தான் 2019, அதாவது 6 வருஷத்துக்கு முன்னாடி முதல் டைம் காலேஜ் வந்தேன். அப்பதான் எனக்கு, அப்போ 10 வருஷமா ஏற்கனவே நடந்துட்டு இருந்தது. பட் அப்பதான் எனக்கு நான் உணர்ந்தேன், இங்கே நம்ம எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறோம் அப்படின்றது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் த்ரூ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்.
அதே போல எங்களால் இயன்ற வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளை எங்களால் இயன்ற வரைக்கும் நல்ல ஒழுக்கத்தோடும் நல்ல ஒரு கல்வியோடும் அவர்களை இந்த 3 ஆண்டு முடித்து ஒரு நல்ல பணியை, எங்களால் இயன்ற நல்ல பணியை, அந்த பணிக்குண்டான ஆணையை அவர்களுக்கு வழங்குவதில் சக்தி பாலிடெக்னிக் பெருமை கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பணி ஆணைகளை பெற்றோர்கள் திருக்கரங்களாலே வழங்க வேண்டும் என்று முடிவு செய்த நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய திருக்கரங்களால் உங்களுடைய மாணாக்கர்களுக்கு இந்த பணி நியமனை வழங்குவது எங்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை, உங்களுடைய குழந்தைகளுக்கும் பெருமை. அதனால் இந்த நிகழ்வு சிறப்புற இவ்வளவு தூரம் அமைந்ததற்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த மூன்றாம் ஆண்டு முடிந்த 256 மாணவர்களுக்கும் இன்று பணி நியமன ஆணைகள் மட்டுமில்லாமல் அந்த 3 ஆண்டுகளில் அவர்கள் பயின்ற அந்த யோகாவுக்கு உண்டான அந்த பட்டய பயிற்சிக்கு உண்டான அந்த டிப்ளமோ சர்டிபிகேட்டும் உடன் வழங்குகிறோம். ஒரு விஷயம் நாங்கள் வந்து எப்பயுமே சொல்ற விஷயம்தான், நாம வந்து விளம்பரத்துக்காக எந்த ஒரு செயலையும் நம்ம வந்து சொல்றது இல்லை. எக்ஸாஜரேஷன் பண்ணி எதுவும் சொல்ல வேணாம். நம்ம 100% 256 பேருக்கும் பிளேஸ்மெண்ட் கொடுக்கும் போது தான் நம்ம 100% போடுறோம். ஆனால் அது பல விதங்கள் பல பேர்ல வந்து 10 பேர் கொடுத்து 100% பிளேஸ்மெண்ட் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நாம என்ன பண்றோமோ அதை தான் என்னைக்குமே செய்யறோம். அது 2000 அதனால வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 18 வயதுல சுமார் 20,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரை பணி நியமன ஆணைகளை வழங்கும் ஒரே கல்லூரி என்பதை நாங்கள் பெருமையுடன் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இல்ல, நான் சொல்ல நினைத்தது எல்லாமே சொல்லி எல்லாரும் முன்னாடி பேசின ஆக்சுவலா பல நல்ல உள்ளங்கள் என்னோட வந்து இந்த 15-20 ஆண்டு காலமாக என்னோட பயணித்துக் கொண்டுள்ளார்கள். அதுல முக்கியமா சொல்லணும்னா ஆன்மீக சொற்பொழிவாளர் என்னெல்லாம் சின்ன வயசுல இருந்து அவர் பார்த்து வளர்ந்தவர் நான் தான் தனஞ்சயன் ஐயா அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி, அதே மாதிரி ஊடக நண்பர்கள் சரவணன், பாபு, ராஜா, சரவணன், தாயுமானவன், இந்த மாதிரி இவங்கெல்லாம் எல்லாரும் ஒரு நல்ல ஒரு வைப், ஒரு நல்ல ஒரு இவங்களுடைய அந்த நல்ல எண்ணங்கள் தான் இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. நாம செய்யும் எல்லா ஒரு நல்ல விஷயங்களையும் எடுத்து போய் எல்லா ஜனங்களிடையும் சேர்க்கும் அந்த ஊடக பிரிவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம செக்ரட்டரி சொல்லும் போது சொன்னார், நான் சொல்லணும்னு நினைச்சேன், மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல வர்றது பாத்தீங்கன்னா மாதா பிதா தான். அதனால வந்து நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ அதுக்கு மாதா பிதாக்கு அப்புறம் தான் குருவே நாங்களே வரோம். அதனால வந்து உங்கள் திருக்கரங்களால் நீங்க வழங்குறது வந்து உங்களை விட உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய மாணவ செல்வங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் வந்து அதிக பெருமை. இந்த நிகழ்வை ரூபாய் அதுபோல மாணவர்களுக்கு, நன்கு படிக்கும் மாணவர்களுக்கு நம்முடைய நிர்வாகம் சார்பில் வழங்கியுள்ளோம். இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகத்தினருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எங்களுடைய இயக்குனர் திரு ரேகா ரெட்டி அவர்கள் இங்கு வர முடியவில்லை. அவருடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் கலந்து கொள்ளவில்லை. அவர்களும் அவருடைய மகள் அவர்களும் மாணவர் ஒருங்கிணைப்பாளரும் இணைந்துதான் இந்த அளவுக்கு இந்த மாணவர்களை இந்த காலேஜ்ல எங்களுக்கு போய் ஜாயின் பண்றதுல இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னா நாங்க ரெக்டிஃபை பண்ணி தரோம். இது எதுவுமே வந்து ஒரு விளம்பரத்துக்கோசரமோ ஒரு ஃபோக்கஸ்க்கோசரமோ எந்த விதமான பணியும் நாங்கள் செய்வதில்லை. எல்லாமே எங்களுடைய மனதார நீங்கள் நல்லா இருக்கணும், எங்களை நம்பி உங்க பெற்றோர் ஒப்படைத்து உங்களுக்கு நாங்க வந்து நல்ல ஒரு வழியை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நாங்கள் அனைத்து வேலைகளும் நாங்கள் செய்கிறோம். இதுல வந்து எங்களுக்கு எங்களுக்கோ உங்களுடைய துறை சார்ந்த ஆசிரியர்களுக்கோ எந்த விதமான தனிப்பட்ட யார் மீதும் வெறுப்பு எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க நல்லா ஒழுக்கத்தோடு வளரணும். இங்க நம்ம கல்லூரியை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கமும் கல்வியும் இரண்டு கண்கள் போல நாங்க பாவித்து தான் பண்றோம். எக்ஸ்ட்ரா நம்முடைய மோட்டோவே பார்த்தா உங்களுக்கு தெரியும், சேவை, அப்புறம் தான் கல்வி, அதுக்கப்புறம் தான் வெற்றி இருக்கும். அந்த சேவை மனப்பான்மையோடு இந்த கல்லூரி செயல்படுகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது இந்த கல்லூரியில் இந்த 3 ஆண்டுகளில் அனைத்தும் உங்களுடைய நலனுக்காக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்படி ஏதாவது வந்து உங்களை அதாவது என்ன சொல்றது, உங்களை வந்து மனதை புண்படுத்துவது போலவோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் அதை வந்து மனதில் வைத்துக் கொள்ளாமல் இது அனைத்தும் நம்முடைய நலனுக்காக தான் நம்முடைய கல்லூரி நமக்கு செய்தது என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த வரப்போகும் இந்த உங்களுடைய கடைசி பருவமான 6th semester எக்ஸாமை அனைவரும் இந்த செமஸ்டர் கிளியர் பண்ண வேணும். எல்லாரும் நல்லா படிச்சு நல்லா எழுதணும். Best of luck to all the students of first year, second year, third year எல்லாருக்குமே எங்களோட பெஸ்ட் ஆஃப் லக். நல்லா எக்ஸாம் எழுதும்.
99.66%. அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு ரொக்க பரிசாக ரூபாய் 15,000, ரொக்க பரிசாக ரூபாய் 15,000 வழங்கப்படுகிறது. மேலும் மொமெண்டோவும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. ரூபாய் 15,000 ரொக்க. இரண்டாவதாக எஸ் இவருக்கும் ரூபாய் 15,000 ரொக்க பரிசும் சான்றிதழும் மொமெண்டோவும் வழங்கப்படுகிறது. ரூபாய் 15,000 ரொக்க பரிசும் சான்றிதழும் மொமெண்டோவும் வழங்கப்படுகிறது. விபுலி 600க்கு 571 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அவருக்கு ரூபாய் 5000 ரொக்க பரிசும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. பெற்றுள்ளார். ரூபாய் 5000 ரொக்க பரிசும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது, மொமெண்டோவும் வழங்கப்படுகிறது. ரூபாய் இவர் அக்டோபர் 2024 மெக்கானிக்கல் மாணவர் மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி 2 இதில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று இவருக்கு ரூபாய் 2000 ரொக்க பரிசும் சான்றிதழும் மொமெண்டோவும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அக்டோபர் ஓ கிரேட் 98% பெற்று அவருக்கு ரூபாய் 15,000 ரொக்க தொகையும் மொமெண்டோவும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. அதே சிவில் இரண்டு பிரதர் அவருக்கும் ரூபாய் 15,000 ரொக்க பரிசும் மொமெண்டோவும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. இவர் ஏப்ரல் 2024 பரிசு பெற்றார், அக்டோபர் 24 பரிசு பெற்றார். அடுத்த 5000 ரொக்க பரிசும் சான்றிதழும் மொமெண்டோவும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சான்றிதழும் மொமெண்டோவும் வழங்கப்படுகிறது. இவருக்கு ரெஃப்ரிஜரேட்டர் 3%-ம் கொடுத்து ரூபாய் 6000 ரொக்க பரிசும் மொமெண்டோவும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ் அண்ட் சர்க்யூட் பாடத்தில் 85% கொடுத்து ரூபாய் 6000 ரொக்க பரிசும் மொமெண்டோவும் பெற்றுக்கொள்கிறார். பரிசும் மொமெண்டோவும் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக சதவீதம் கொடுத்து ரூபாய் 6000 ரொக்க பரிசும் மொமெண்டோவும் பெற்றுக்கொள்கிறார். ரொக்க பரிசாக ரூபாய் 9,000-உம் மொமெண்டோவும் பெற்றுக்கொள்கிறார். ஒரு செக்ஷன்ல 82, இன்னொரு செக்ஷன்ல 82% கொடுத்து ரொக்க பரிசாக ரூபாய் 6000-உம் 80, 90, 90% கொடுத்து ரொக்க பரிசாக ரூபாய் 9,000. Mechanical strength of
Muthupandi.
மாணவர்களை அனைத்து மாணவர்களும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.